யார் இந்த நீதிபதி செந்தில் குமார்? பின்னணியில் திமுகவா? மு.க.ஸ்டாலினின் குரலாக ஒலிப்பதாக வெளியான அதிர்ச்சி தகவல். டெல்லி பாஜக எடுக்கப் போகும் அதிரடி நடவடிக்கை. வணக்கம் நண்பர்களே. திமுகவை பொறுத்தவரை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தங்களுக்கு சாதகமான நீதிபதிகள் இல்லை என்றால் அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கும் போதே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து விடுவார்கள். அங்கு திமுக வழக்கறிஞர் வில்சன் மட்டுமின்றி கபில் சிபலும் திமுகவின் வழக்குகளை உச்சநீதிமன்றத்தில் வாதாடி வெற்றி பெற தயார் நிலையில் இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது கரூரில் 41 பேர் உயிரிழந்த சம்பவத்தின் வழக்கை கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரித்தார் நீதிபதி செந்தில் குமார். இவர் இந்த வழக்கை விசாரிக்கும் போது திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பை தான் சொல்வார் என்பதை அனைவரும் புரிந்து கொண்டார்கள். காரணம், இவர் கடந்த திமுக ஆட்சி காலத்தில் 5 ஆண்டுகள் அக்கட்சியின் வழக்கறிஞராக இருந்தவர். அது மட்டுமின்றி திமுகவின் அச்சரப்பாக்கம் எம்எல்ஏ சங்கரவள்ளியின் மகன்தான் இந்த நீதிபதி செந்தில் குமார். அந்த வகையில் இவர் இப்போது வரை திமுக பின்னணியில் தான் இருந்து கொண்டிருக்கிறார். அதனால் திமுக சம்பந்தப்பட்ட எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பை தான் சொல்வார். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்திய போது 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக அறிக்கை வெளியிட்டார்கள். ஆனால் அதை அடுத்து விசாரணை என்கிற பெயரில் டாஸ்மாக் ஊழியர்களை அமலாக்கத்துறை கொடுமைப்படுத்துவதாக சொல்லி அந்த விசாரணைக்கு இவர் தடை போட்டார். அப்போது நீதிபதிகள் செந்தில் குமார் மற்றும் ரமேஷ் ஆகிய இருவரும் திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பை சொன்னார்கள். ஆனால் இவர்களுக்கு எதிர்ப்பு அதிகரிக்கவே அதை அடுத்து இன்னொரு அமர்வு இந்த டாஸ்மாக் வழக்கை அப்போது விசாரித்தது. அப்போது அவர்கள் திமுகவுக்கு எதிரான தீர்ப்பு சொன்னதால் உச்சநீதிமன்றத்திற்கு ஓடிச் சென்று இந்த டாஸ்மாக் 1000 கோடி ஊழல் வழக்கில் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பை பெற்று வந்தார்கள். குறிப்பாக உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் கவனிக்க மாட்டார்கள். கபில் சிபல் போன்ற சீனியர் வழக்கறிஞர்கள் வாதிடும் போது அவர்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பளிப்பார்கள். அந்த அடிப்படையில் தான் டாஸ்மாக்கில் நடைபெற்ற 1000 கோடி ஊழல் குறித்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை போட்டது. இந்த நிலையில்தான் தற்போது karur சம்பவம் சம்பந்தப்பட்ட வழக்கையும் திமுகவின் நீதிபதியான செந்தில்குமாரை விசாரணை நடத்தியுள்ளார். இவரை பொறுத்தவரை திமுக என்ன சொல்கிறதோ அதை தான் செய்வார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் mk.stalin குரலாகவே இவர் ஒலிப்பார் என்பதுதான் அனைவரது குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது. அந்த அடிப்படையில் தான் karur சம்பவ வழக்கை இவர் விசாரிக்கப் போகிறார் என்றதுமே திமுக உற்சாகமாகிவிட்டார்கள். அவர்கள் நினைத்தது போலவே அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பை கூறிய நீதிபதி செந்தில் குமார் இப்போது தனி அஜி புலனாய்வு குழுவை நியமித்து karur சம்பவத்தை மீண்டும் விசாரிக்குமாறு உத்தரவு பெற்றுள்ளார். இதன் காரணமாக mk.stalin உச்சக்கட்ட மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார். இந்த karur வழக்கில் திமுக நினைத்ததெல்லாம் அடுத்து நடக்கப் போகிறது என்பதனால் தங்களுக்கு சாதகமான விஷயங்களை எல்லாம் நீதிமன்றத்தின் மூலமே தீர்ப்புகளாக வெளியிட தயாராகிவிட்டார்கள். குறிப்பாக திமுகவை பொறுத்தவரை karur சம்பவத்தில் அந்த பிரச்சாரம் நடைபெற்ற போது மின்வெட்டே ஏற்படவில்லை என்ற தகவல் வெளியிட்ட karur மின்வாரிய அதிகாரி ராஜலட்சுமியை பாராட்டினார்கள்.
தங்களுக்கு சாதகமான தகவலை அவர் வெளியிட்டதால் அவருக்கு உயர் பதவியை கொடுத்தார் mk.stalin. அதே போன்று பாஜகவின் 8 எம்பிகள் குழு கரூரில் விசாரணை நடத்திய போது karur மாவட்ட ஆட்சியர், எஸ்பி போன்றவர்கள் திமுகவின் சொல்லை கேட்டு அவர்கள் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. இதன் காரணமாகவே இந்த விவகாரத்தில் மக்களவையில் உரிமை மீறல் பிரச்சினை கொண்டு வர பாஜக எம்பிகள் முடிவெடுத்துள்ளார்கள். அதோடு அடுத்த கட்டமாக இந்த karur பிரச்சார வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கும் நகரப்போகிறது. இந்த நேரத்தில் தான் தற்போது திமுகவின் பின்னணியில் இருக்கும் நீதிபதி செந்தில்குமார் குறித்து சோசியல் மீடியாவில் பலதரப்பட்ட தகவல்கள் ட்ரெண்டாகி வருகின்றன. குறிப்பாக கடந்த காலங்களிலிருந்து திமுகவுக்கு எந்த மாதிரியான சாதகமான தீர்ப்புகளை எல்லாம் சொல்லி இருக்கிறார் என்பதை சோசியல் மீடியாவில் பலரும் வெளியிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் இந்த karur பிரச்சார வழக்கு முழுக்க முழுக்க திமுக என்ன நினைக்கிறதோ அதுவாகவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒலிக்கப் போவது தெரிந்துவிட்டது. என்றாலும் இந்த வழக்கில் தமிழக வெற்றிக் கழகம் மட்டுமின்றி பாஜக எம்பிகளும் உச்சநீதிமன்றத்தில் அடுத்து வழக்கு தொடரப்போவதால் என்னதான் நீதிபதி செந்தில்குமார் திமுகவுக்கு சாதகமான தீர்ப்புகளை சொன்னாலும் உச்சநீதிமன்றத்தில் இதற்கு எதிரான ஆதாரங்களை வைத்து அந்த பிரச்சாரத்தின் பின்னணியிலிருந்து செந்தில் பாலாஜி உள்ளிட்ட திமுக புள்ளிகளை வெளியில் கொண்டு வருவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. முக்கியமாக தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரை இந்த வழக்கு திமுகவை சேர்ந்த நீதிபதியின் கையில் கிடைத்துவிட்டதால் கண்டிப்பாக தங்களுக்கு சிக்கல்தான் என்பதை புரிந்து கொண்டதனால்தான் முன்ஜாமீன் கேட்டு அவர்கள் தற்போது உச்சநீதிமன்றத்திற்கு சென்றுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, karur சம்பவத்துக்கு பிறகு தனி மரமான விஜய் மீண்டும் சினிமாவில் நடிக்க திட்டமா? தமிழக அரசியல் களத்தில் நடிகர் விஜய் ஒரு புதிய மாறுதலை கொண்டு வருவார் என்று அனைவருமே எதிர்பார்த்தார்கள். குறிப்பாக இரண்டு திராவிட கட்சிகளுமே விரும்பாத மக்கள் ஒரு புதிய கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விஜய்க்கு வரவேற்பு கொடுக்க தொடங்கினார்கள். அதற்கேற்ப அவர் பிரச்சாரம் நடத்திய இடங்களிலும் இளைஞர் கூட்டமும் பெரிய அளவில் திரண்டது. ஆனால் கரூரில் நடந்த பிரச்சாரத்தில் 41 பேர் உயிரிழந்த அசம்பாவிதம் நிகழ்ந்ததை அடுத்து தற்போது விஜய்க்கான மக்கள் செல்வாக்கு மலமளவென்று சரிந்து உள்ளது. சினிமா வெறிபிடித்த ரசிகர்கள் வேண்டுமானால் அவருக்கு ஓட்டு போடுவார்கள், மற்றபடி சாதாரண மக்கள் யாரும் ஓட்டு போட மாட்டார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் விஜயின் செல்வாக்கை எப்படியாவது சரித்துவிட வேண்டும் என்று நீதிமன்றத்தின் மூலம் திமுகவும் காய் நகர்த்தி வருகிறது. இந்த நிலையில்தான் இதுவரை விஜய் கூட்டணிக்கு செல்லலாம் என்று காய் நகர்த்தி வந்த சில கட்சிகளும் தற்போது பின்வாங்க தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக விஜயின் தமிழக வெற்றிக் கழகமே தனித்து போட்டியிட்டால் ஒரு தொகுதியில் கூட டெபாசிட் கிடைக்காது என்கிற நிலைதான் தற்போது ஏற்பட்டுள்ளது. தமிழகம் முழுக்க இளைஞர்கள் மட்டுமே அவருக்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இனிமேல் விஜய் தலைமையில் மெகா கூட்டணி, எதிர்கால முதலமைச்சர் என்பதெல்லாம் சாத்தியமே இல்லை என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக விஜயை பொறுத்தவரை திமுக, பாஜக இரண்டு கட்சிகளுடனும் கூட்டணி இல்லை என்று கூறி வருகிறார். இதனால் மற்ற கட்சிகள் தனது கூட்டணிக்கு வருவார்கள் என்று எதிர்பார்த்தார். ஆனால் அப்படி எந்த கட்சிகளும் விஜயை நம்பி இப்போது செல்வதாக இல்லை. அதனால் தற்போது தமிழக வெற்றிக் கழகம் கடும் அப்செட் ஆகியிருக்கிறது. குறிப்பாக இந்த கட்சியின் தலைமையில் இனிமேல் தனி கூட்டணி அமைத்து ஆட்சியை பிடிப்பதெல்லாம் நடக்காத காரியம் என்று அரசியல் விமர்சகர்கள் பலரும் கருத்து கூற தொடங்கிவிட்டார்கள். அதிலும் விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை, தொண்டர்களை வழிநடத்த தெரியவில்லை என்று வெளிப்படையாகவே நீதிமன்றம் குற்றச்சாட்டி விட்டதால் சாதாரண பொதுமக்கள் மத்தியில் நன்மதிப்பு சுத்தமாக போய்விட்டது. இந்த நிலையில்தான் சிலர் சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு எதிர்பார்த்தபடி வாக்கு வங்கி கிடைக்கவில்லை என்றால் மீண்டும் சினிமாவில் நடிக்க விஜய் சென்று விடுவார். சினிமாவில் நடித்துக்கொண்டே பவன் கல்யாண் பாணியில் ஏதேனும் கட்சிகளுடன் சேர்ந்து கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்கலாம் என்று விஜய்க்கு தற்போது அறிவுறுத்த தொடங்கியிருக்கிறார்களாம். அதனால் சட்டமன்ற தேர்தல் நிலவரத்துக்கு பிறகு விஜயின் நிலைப்பாட்டில் அதிரடி மாற்றங்கள் நிகழும் என்கிறார்கள். அடுத்த செய்தி. நடுக்கடலுக்குள் படகில் பதுங்கியுள்ளாரா pussi anand? தேடுதல் வேட்டையில் போலீசார். karur சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்த நிலையில் 110 பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த pussi anand, நிர்மல்குமார், adav arjuna, karur மாவட்ட தலைவர் மதியழகன் உள்ளிட்டோர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் மதியழகன் மற்றும் தவெக நிர்வாகி பவுன்ராஜ் ஆகியோர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில்தான் அடுத்த கட்டமாக pussi anand, adav arjuna, நிர்மல்குமார் ஆகிய 3 பேரையும் கைது செய்ய போவதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதன் காரணமாக தற்போது pussi anand ராமேஸ்வரம் பகுதிக்கு சென்று நடுக்கடலில் படகில் பதுங்கி இருப்பதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தகவல் கடற்கரையோர காவல்துறைக்கு கிடைத்ததை அடுத்து தனிப்படை போலீசார் அவரை பிடிக்க அந்த கடற்கரை பகுதிக்கு சென்றிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் நாளை திங்கட்கிழமை சுப்ரீம் கோர்ட்டில் முன்ஜாமீன் கேட்பதற்கு தமிழக வெற்றிக் கழகத்தினர் முடிவெடுத்திருப்பதால் அதுவரைக்கும் தமிழக காவல்துறையினர் கண்ணில் படாமல் இப்படி ஆளுக்கு ஒரு பக்கமாக பதுங்கி இருப்பதாக கூறப்படுகிறது.
கரூருக்குள் இறங்கிய ஐஜி தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு. கடந்த மாதம் 27ஆம் தேதி கரூரில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் நடத்திய பிரச்சாரத்தில் 41 பேர் உயிரிழந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்திருக்கிறது. ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த குழு இன்று கரூரில் சம்பவம் நடந்த இடத்துக்கு சென்று நேரடியாகவே ஆய்வு செய்துள்ளார்கள். அதோடு அந்த பகுதி மக்களிடத்திலும் 45 நிமிடம் விசாரணை நடத்தியுள்ளார்கள். ஏற்கனவே இது குறித்து விசாரணை நடத்தி வந்த karur மாவட்ட காவல்துறை தங்களிடம் உள்ள அனைத்து ஆதாரங்களையும் தற்போது இந்த புலனாய்வு குழுவிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். இவர்கள் இது குறித்து விசாரணை நடத்திவிட்டு தங்களது அறிக்கையை சென்னை உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளார்கள். அதன் பிறகு இந்த விவகாரத்தில் பல அதிரடியான உத்தரவுகளை நீதிமன்றம் பிறப்பிக்கும் என்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இது எதேச்சையாக நடந்த சம்பவம் என்று திமுக தரப்பில் கூறி வரும் நிலையில் தமிழக வெற்றி கழகத்தினரோ திமுகவினர் தான் கூட்ட நெரிசலை ஏற்படுத்தி இந்த அசம்பாவித சம்பவம் ஏற்படுவதற்கு காரணமாகிவிட்டார்கள் என்று குற்றம் சாட்டி வருகிறார்கள். இப்படியான நிலையில் ஐஜி தலைமையிலான இந்த புலனாய்வு குழு எப்படிப்பட்ட ரிப்போர்ட்டை உயர்நீதிமன்றத்துக்கு கொடுக்க போகிறது, அதையடுத்து நீதிமன்றம் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்து இருந்து பார்ப்போம்.